எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனி கோவிலுக்கு வந்து நாங்கள் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வந்து போகிற ஒரு வீடியோவை தான் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அதிகாலையில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வீட்டில் ரெண்டு மணிக்கெல்லாம் எழுந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அந்த ரெண்டு மணிக்கு நம்ம வீட்டில் இருந்து போனால் தான் அங்கே வந்து சீக்கிரமாக சாமி பார்த்துட்டு வர முடியும். ரொம்ப கூட்டமாக இருக்கும் இல்லையா? அதனால தான் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்டோட தம்பி, தங்கச்சி, அப்புறம் எல்லாருமே வந்திருந்தாங்க. குட்டீஸு, அக்கா பொண்ணு எல்லோரும் சேர்ந்து தான் பழனி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் அதிகாலை எழுந்து வீட்லேயுமே ரொம்ப அழகாக தீபம் ஏற்றி குல தெய்வத்தையும் முருகப்பெருமானையும் மனதார வழிபாடு பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு வந்து காணிக்கை வந்து எடுத்து வச்சுருந்தோம். அதையுமே போய் செலுத்திட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். வீட்டில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூன்றரை மணிக்கு வந்து கிளம்புனோம். காரில் தான் போனோம். மூன்றரைக்கு போனோம். அங்கே போய் பழனி போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலே முக்கால் ஆயிடுச்சு. அங்கே போய் நாலே முக்காலுக்கு கரெக்டாக பழனி போயிட்டோம். கார் பார்க்கிங் இருக்கு இல்லையா, அங்கனே வந்து நம்ம இறங்கிடணும். அதுக்கு மேலே உங்களுக்கு கார் வந்து போகாது. அங்கே இறங்கி தான் நம்ம நடந்து போகணும். இங்கே பாருங்கள், அந்த மலையில் இருக்க அந்த ஓம் முருகா அப்படின்றது பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. காரை விட்டு கீழே இறங்குனோடனையும் அதையும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம், கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வழி தான் போகணும், என்ட்ரன்ஸ் இது உள்ளே போய் தான் நம்ம அந்த கோவிலுக்கு வந்து போகணும். மணி நாலே முக்கால் தான் ஆகுது. ஆனால் அப்போயே பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் போயிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் அப்போயே பார்த்திங்கன்னா ஓவர் கூட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மார்கழி மாதம், தை மாதம் முழுவதுமே ஓவர் கூட்டமாக இருக்கும் பழனியில். எல்லா பக்கமுமே இருந்து மாலை போட்டு பக்தர்கள் வந்து நிறைய வருவாங்க. அப்போ சரின்னு சொல்லிட்டு நாங்களுமே அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போனோன்னா ஃபஸ்ட்டு பூஜை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்களுமே வீட்டில் இருந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மொபைல்லாம் கொண்டு போக முடியாது, கீழே தான் நம்ம கொடுத்துட்டு போகணும். நாங்கள் அதனால் கீழே இருக்கிறது மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. மேலே உள்ளது எதுவுமே வீடியோ எடுக்க முடியல, சரிங்களா? ஒரே ஒரு மொபைல் மட்டும் எமர்ஜென்சிக்காக நாங்கள் ஒரு மொபைல் மட்டும் வச்சுருந்தோம். இப்போ மேலே பாருங்கள், அந்த மலை கோயிலில் ரொம்ப அழகாக அந்த லைட் வெளிச்சம் ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வேல் ஓம் முருகா அப்படின்றது பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது இல்லையா? அப்புறம் கீழே இருந்து நாங்கள் ஸ்லிப்பரு எல்லாமே ஸ்டாண்டில் கொடுத்துட்டு எல்லா மொபைலையுமே கொடுத்துட்டோம். ஒரே ஒரு மொபைல் மட்டும் நாங்கள் ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்காக வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே சாமி பார்த்துட்டு கீழே வந்துட்டோம். ஏன்னா மேலே வந்து வீடியோ எடுக்க முடியாது இல்லையா, மொபைல் இல்லை, அதனால் வீடியோ எடுக்கவும் கூடாது மேலே. அதனால் நாங்கள் மேலே எதுவுமே நாங்கள் வீடியோ எடுக்கலை. கீழே வந்து தான் நாங்கள் எல்லாமே வந்து வீடியோ வந்து எடுத்தோம். இது பார்த்திங்கன்னா அந்த கீழே விநாயகர் இருப்பார் இல்லையா, அந்த இது தான். அந்த இடத்துல நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம், ஸ்லிப்பர் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப குட்டீஸ்லாம் வந்து பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஓவர் கூட்டம். நாங்கள் கோயிலுக்கு போகும்போதும் படி வழி தான் ஏறி போனோம். திரும்பி சாமி பார்த்துட்டு வரும்போது அது வழியே இறங்கி வந்துட்டோம். குட்டீஸ்லாம் ரொம்ப ஆர்வமாக நடந்து தான் போனோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து கட்டண தரிசனம், சிறப்பு கட்டணம் இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு தான் சாமி பார்த்தோம். ஏன்னா குட்டீஸ் எல்லாம் இருக்காங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அவங்கள வச்சுட்டு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் டிக்கெட் எடுத்து சிறப்பு தரிசனம் வழியாக போய் ரொம்ப அழகாக பக்கத்தில் நின்று சாமி பார்த்தோம். ரொம்ப பக்கத்தில் சாமி பார்த்துட்டு கீழே வந்து நாங்கள் ஸ்லிப்பரு, மொபைல் எல்லாம் வாங்கிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த மயில் பார்த்திங்கன்னா அந்த கீழேயே இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா. அதையும் பார்த்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. பசங்களுக்கெல்லாம் ஹாலிடே விட்டுருந்தாங்களா, ரொம்ப நாள் பிளான் பண்ணியிருந்தோம் பழனி போகணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த ஹாலிடேலையாவது பசங்களை கூப்பிட்டுட்டு எங்கேயாவது போன மாதிரி இருக்கும், கோவிலுக்கு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாகவே எங்கள் பசங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஹாலிடே அப்படின்னா நாங்கள் கோயிலுக்கு போகணுன்னு தான் நிறைய பிளான் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு அதுதான் ரொம்பவுமே பிடிக்கும். அங்கே இங்கே அப்படின்னு போகிறத விட கோயிலுக்கு போவோம். மேக்ஸிமம் லீவு விட்டுட்டாங்க அப்படின்னா கோயிலுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி தான் இந்த ஹாலிடே வந்து சூப்பராக போனது. நாங்கள் சாமியெல்லாம் பார்த்துட்டு இது வழியாக தான் நடந்து போனோம். போகிற வழியில் நிறைய கடைகள்லாம் இருக்குது. அது மாதிரி பசங்களுக்குமே நிறைய டாய்ஸ் எல்லாம் கேட்டாங்க, அதுவுமே வாங்கி கொடுத்தோம். சரி இவ்வளோ தூரம் வந்துட்டு எப்படி வாங்கி கொடுக்காம இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வாங்கி கொடுத்துட்டு எல்லாமே பார்த்தோம். நிறைய விற்றுட்ருந்தாங்க. பசங்க வேணுன்றதை கேட்டாங்க, அவங்களுக்குமே வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் குட்டீஸுகளுக்கெல்லாம் இந்த வளையல், இந்த கம்மல் இதெல்லாம் வாங்கினாங்க. எல்லாமே வாங்கிட்டு இந்த நிறைய இந்த மாதிரி ஃப்ளார்ஸ் எல்லாம் நிறைய விற்றுட்ருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. நாங்கள் நெட்டுக்க பார்த்துட்டே தான் போனோம் எல்லா கடைகளையுமே. ரொம்ப ஜாலியாக இருந்தது. அந்த ஒரு அலுப்பே கிடையாது, கஷ்டமே இல்லை. அவ்வளோ தூரம் நாங்கள் வந்து காலையில் சீக்கிரமாகவே எழுந்து இங்கே மலை ஏறி சாமி பார்த்துட்டு வந்தோம். அவ்வளோ தூரம் ஒரு டயர்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஃபேமிலியோடு சேர்ந்து போகும்போது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா. அது எல்லோரும் தங்கச்சி எல்லோரும் வந்திருந்தாங்க. எல்லாருமே இந்த மாதிரி சாமி பார்த்துட்டு மெதுவாக கிளம்பிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் பழனி போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கும் பாருங்கள். இந்த சாமி ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது எல்லா சாமி ஃபோட்டோஸுமே. பழனியில் பார்த்தீங்க அப்படின்னா இல்லாத பொருளே இருக்காது, எல்லா பொருளுமே அங்கே வந்து இருக்கும். சாமி ஃபோட்டோஸு வேறு எல்லா பொருட்களுமே அங்கே பழனியில் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் பழனி போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளேசஸ்லாம் போய் பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அங்கே பாருங்கள், வேணுன்றதை வாங்குங்க. வீட்டுக்கு தேவையான இந்த சுவாமி சிலைகள், சாமி ஃபோட்டோ இதெல்லாம் நிறைய கிடைக்கும் பழனியில் வந்து, சரிங்களா. கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா இந்த மாதிரி கடைகள்லாம் போய் பாருங்கள், வேணுன்ற திங்ஸ் எல்லாம் வந்து வாங்குங்க, சரிங்களா. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி தான் நம்மளுக்கு பழனி போயிட்டு அந்த டே வந்து ரொம்ப ஹாப்பியாக போனது. அப்புறம் நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டு எங்கேயாவது சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டன்சத்திரம் வந்துட்டோம். ஒட்டன்சத்திரம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஹோட்டலில் போயிட்டு பசங்க எல்லாருமே வந்து சாப்பிட்டோம். சரி வீட்டுக்கு போக ரொம்ப லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலில் வந்து பூரியும் தோசையும் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் பூரி அப்புறம் தோசை இது தான் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இனி அடுத்த டைம் நம்ம போனோம் அப்படின்னா வீட்டிலையே சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளானில் பேசிகிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட் டைமு நம்ம பழனி போனோம் அப்படின்னா வீட்டிலையே செஞ்சு மேலே போய் சாமி பார்த்துட்டு மேலேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு வர்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் போகும்போது அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்காகவும் முருகப்பெருமான்கிட்ட மனதார வந்து வேண்டியாச்சு. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் வந்து முருகப்பெருமானை போய் பார்த்து வழிபாடு வந்து பண்ணிட்டு வந்தாச்சு. கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு இருங்க. எல்லாருக்காகவும் முருக முருகப்பெருமானை வேண்டியாச்சு. இந்த பூரியெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் இருந்து அப்புறம் லன்ச் வந்து வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். சாப்பிட்டுட்டு எல்லாம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஏன்னா காலையிலே கிளம்பணும் இல்லையா, ரெண்டு மணிக்கு கிளம்புனனால சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஒரு குட்டி தூக்கம் போட்டுட்டு அஞ்சு மணியை போல் தான் எல்லாருமே எழுந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த Video வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த Video பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஜெய் லவ்லி ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த Video லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ கிளிப் வந்து நான் கொடுத்துருப்பேன். லாஸ்ட்டாக மேலே எடுத்த அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து கொடுத்துருப்பேன், சரிங்களா? பூரி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பூரி தான் சாப்பிட முடிஞ்சது, அதுக்கு மேலே வந்து சாப்பிட முடியல. பூரி அப்புறம் ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம், சரிங்களா? இந்த மாதிரி தான் இன்றைக்கி டே வந்து போனது. பழனியில் முருகப்பெருமானுடைய தரிசனம் ரொம்ப சூப்பராக கிடச்சிது. Okay, bye, tata.